வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஒய்ஃபை ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, டிவி உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் பண்ணலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி காலையிலே கொஞ்சம் கோவப்படுத்திட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே, அதனால இன்றைக்கி ஏதாவது ஒரு பிளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். நான் என்ன பண்ணிட்டேன்னா, இன்றைக்கி வீடியோ எடுக்க வேண்டாம், என்னால் முடியாது, எனக்கு வே வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் கோவப்படுத்திட்டேன். அதோட அந்த கோவத்தோடய கொஞ்சம் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் போயிட்டு நான் டிவி உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வாங்க நம்ம கீழே போகலாம், ப்ராங்க் பண்ணல போகலாம். எந்த அளவுக்கு கோவப்படுறாங்க அப்படின்றத நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாமல் பெல் ஐக்கானை தட்டிடுங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளக்க ஒய்ஃப் துணி மடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் இப்போ இந்த பாலை வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளாட போகிறேன். காலையிலே கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறாங்க. அப்போலேருந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க, ஏதாவது பண்ணாதீங்க, ஒன்றும் வே வேலை துணி மடிச்சிட்டு இருக்காங்க, துணி மடிக்க வா அப்படின்னு சொன்னாங்க. வர முடியாது அப்படின்ட்டேன். ஸோ இப்போது ப்ராங்க் பண்ண போகிறேன், பாருங்கள். மாலினி,
ஆ
பால் விளாட வரியா? பால் விளாட வரியா இல்லையா?
நான் வரலை.
இப்போ பாரு, வேலை வேலை துணி மடிப்பு துணி துணி மடிக்கிறது அவசியமா?
நீங்க இப்ப பண்றது பாருங்க, தம்பி எந்திரிக்க முடியாது, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. இப்ப கண்டிப்பா பால் வாங்கணுமா? அவன் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவனை விளையாட வேண்டியதானே?
லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
தேவையில்லாத வேலை பார்த்துருக்கா, சும்மா இருக்க முடியல அப்படின்னா வந்து பால் துணி மடிக்க.
நீங்க என்னமோ தெரியல, இது என்ன வேலை பாக்குறீங்க?
உங்களுக்கு தேவையான வந்து பாருங்க.
ம் சரி. மாலினி, மாலினி,
ஏன்? ம்
இங்க வாயேன், இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வா.
வர்றேன், மடிச்சிட்டு இருக்கேன்ல, துணி மடிச்சிட்டு இருக்கேன்ல.
உனக்கு எப்ப பார்த்தா துணி மடிக்கிற வேலையா? இப்ப பாரு என்ன ஆயிடுச்சுன்னா. ஐயோ,
என்னாச்சு? என்ன பண்ணீங்க?
தூக்கி போட்டேனா செவத்துல தூக்கி போட்டுங்க, இந்த பக்கம் தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருந்தேன், இங்க போய் பட்டுருச்சு.
அதுக்கு ஏன் சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க? சீரியஸாவா?
என்ன கையை வச்சு சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
எல்லாத்தையும் அப்படி தூக்கி போட்டேன் இந்த இடத்துல. இங்க
என்ன தூக்கி போட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப இதை என்ன பண்றது, எப்படி சரி பண்றது?
ஐயோ, நான் வேற பண்ணேன், யதார்த்தமா பண்ணையா?
என்ன கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க முடியுங்களா? சரி, இப்ப இது என்ன பண்றது? எதுவும் பண்ண முடியாதா? வராதா?
நீ என்னத்த பண்ண சொல்ற? நல்லா அந்த வாரம் நல்லா தெரிச்சிச்சு.
ஐயோ போச்சே.
இங்கிட்டு வா.
ஐயோ உடஞ்சிருச்சு. இங்க பண்றதுக்கு என்ன இருக்கு? இங்கிட்டு பா இங்கிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க ஒரு போல வாங்கினா போதாது, காலையில இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை தூங்க வைக்க தூங்கிட்டு இருக்கேன். பால் விளையாடுறது என்னன்னு சொன்னேன்.
நான் விளையாட்டு தான் சரி தூக்கி போட்டு சும்மா விளையாண்டுட்டு இருந்தேன். உனக்கு
என்ன விளையாடுங்க? சின்ன பையன் நீங்க என்ன விளையாண்டுட்டே இருக்கிறதுக்கு?
எப்படி யாருக்கிட்ட எங்க கிட்டயா சண்டை முன்ன பின்ன இருந்தாலும் சவுண்ட் ஜாஸ்தியா இருக்கும்டா.
அதுக்கு உள்ள உள்ள போய் தான் விளையாட வேண்டியது. துணி மடிக்க கூப்பிட்டு வந்துருக்க வேண்டியதானே? தேவையான வேலை பார்த்துட்டு இப்ப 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 எவ்வளவு பதினஞ்சாயிரம் டிவி வச்சிருக்கீங்களா நீங்க?
சரி, துணி மடிக்க கூப்பிடுறேன், சும்மா விளையாட்டுக்கு டென்ஷன் ஏத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தேன்.
இப்ப போச்சா ஒரேதா? காலையில இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், ஏதாவது பண்ண இப்படி பண்றீங்க. என்னதான் சொல்றது இதுக்கு?
எதுக்கு கத்திட்டு இருக்க தேவையில்லாம?
ஐயோ கத்திட்டு இருக்காங்களா? ஆமா, உங்களுக்கு சம்பாதிக்கிறதுன்ற ஒரு எல்லாம் இருக்கு. நீங்க சம்பாதிக்க என்ன எதனா போட்டு உடைப்பீங்களா நீங்க?
அப்படிதான் உனக்கு என்ன செய்வ? தேவையில்லாம எதுக்கு? நான் வேணும்னா பண்ணேன், தெரியாம நான் பண்ணேன்.
என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சம்பாதிச்சதை நீங்க எதுக்கு உழைச்சீங்க? இப்ப காசு உங்க காசு தானே போயிருக்கு. என்னங்க எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய், நீ காலையில தேவையில்லாம பேசிட்டு இருக்க, அதை செய் இதை செய்.
காலையில எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க?
பாரு, நான்
ஏன்னா உருப்படியா பண்ணிருக்கீங்களா? காலையில இருந்து ஒண்ணுமே சரியில்லை தானே சொல்றீங்க நீங்க. நீங்க வேணும்னே ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சண்டே கிளாஸ் எடுத்தா தான் கூப்பிட்டு இருந்தேன். அப்பயே எடுத்திருந்தா என்ன எவ்வளவு தூங்கி இருக்கேன், எல்லாத்தையும் முடிச்சிட்டு நேரம். காலையில ஒருத்தர் சண்டை போட்டு இப்ப எடுத்து ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க புதுசா. நிம்மதியா இருக்க முடியுதா? இல்ல கேக்குறது தெரியாம தான்.
நல்லா வேணும்னா பண்றேன், சும்மா விளையாட்டு விளையாட்டு நீ கூப்பிட்டுட்டே டென்ஷன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஏங்க டென்ஷன் என்ன பண்றது?
எதை
டிவி எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
ஏ புரிய இப்ப காசு வச்சிருக்கீங்களா நீங்க? கேக்குறேன், தெரியாம கேக்குறேன். ஒவ்வொரு பக்கம் என்ன கஷ்டப்பட்டு நீங்க தான் சம்பாதிச்சு நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்க. ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்னா என்ன ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? டெய்லி ஏதோ உடைக்கிறதா வேலையா இருந்துச்சு பாத்தீங்க. இவ்வளவு உடைக்கிறது.
சும்மா சும்மா நீ கத்திட்டு இருக்காத, சரியா? எதுக்கு கத்துற நீ?
இப்ப என்ன பண்ண ஒண்ணு பண்ணி வச்சு கொஞ்சம் சொல்றீங்களா நீங்க? நான் பேசுறேன், என்ன பார்த்து பேசுறேன், உங்களை பார்த்து தானே பேசிட்டு இருக்கேன் நானு.
தம்பி எந்திரிங்க, தம்பி போய் பாரு முதல்ல போ.
அவனை நீங்க பாத்தீங்கன்னா ஆடி விட்டா எந்திரிச்சவே மாட்டேன். தேவையில்லாம நீங்க பண்ணி விட்டுதான் கத்துறேன்.
டென்ஷன் ஆகி பிபி ஏத்தி என்ன ஒண்ணு பண்ணிடணும். ஒரு நாள் நிம்மதியா இருக்க போறீங்களா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இதே வேலையெல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த ரெண்டு பிள்ளைய கூட வச்சு சமாளிச்சிடலாம். உங்களை சமாளிக்கிறது எனக்கு போதும் போதும் ஆயிடுது. அவங்களாம் பண்ணதெல்லாம் பண்ணி பேசாத பேசாத உட்காந்துருங்க.
என்ன செய்யணுன்ற?
என்ன செய்யணும் என்ன நினைக்கிறீங்க? டிவி எனக்கு சரியாகும். என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன பண்ண முடியும்? பண்ண முடியாது போ.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
பண்ண
காலையில இருந்து தேவையில்லாம நான் சொல்லிப்பா பேசிட்டே இருக்கேன், ரொம்ப பேசிட்டு இருக்கேன் நீ. காலையில நான் எந்திரிச்சதுல
ஏன் நீங்க கத்துறீங்க? இருங்க, ஏன் கத்துறீங்க?
காலையில நான் ஆரம்பிச்சது இப்ப எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு பாரு.
காலையில இருந்து நல்லா யோசிச்சு பாருங்க. யாரு என்ன பண்ணா நீங்க யோசிச்சு பாருங்க ஃபர்ஸ்ட்.
தெரியாம பண்ணிட்டா அதுதான் நான் தானே நான் தானே சம்பாதிச்சேன், நான் பாத்துக்கிறேன், நீ போ, தேவையில்லாம பேசாத.
தெரியாம பண்றதுக்கு சின்ன அப்ப எல்லாமே நீங்களே பாத்துக்கிறீங்களா? என்ன எதுவும் கூப்பிடக்கூடாது பாத்துக்கோங்க. நீங்க சம்பாதிச்சா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்களா? ஆ? ஃபர்ஸ்ட் என்னை பார்த்து பேசுங்க. நீங்க என்னைய பாருங்க. என்ன என்ன
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
காலையில ஒரு மாதிரி இருக்கீங்க. டிவி உடைச்சிருக்கீங்க, என்ன பதில் அதுக்கு? பெரும் இதுதான் இருக்கே. கேள்வி கேட்டா இப்படி கோவம் வருது உங்களுக்கு. பண்ணது நீங்க தான் தப்பு பண்ணீங்க. தப்பு பண்ணீங்கன்னா பரவாயில்ல, உடச்சிட்டு எனக்கு தான் திமிரா வேற பேசிட்டு இருக்கீங்க. சம்பாதிக்கிறீங்க, இப்ப திமிரா நீங்க பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா? நானா இது இப்படி பண்ணேன், என்ன என்னைய போட்டு நீங்க கோவப்பட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா, காலையில ஆரம்பிச்சு, காலையில சண்டைய ஆரம்பிச்ச, இப்போ பாரு எதிரியாவது ஒண்ணு. நீ நேரமே சரியில்லை. நீ பேசின, ஆமா நீ பேசின நேரமே சரியே இல்ல.
என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? காலையில ஏங்க காலையில விளாக் எடுப்போம் வாங்க சொல்லி கூப்பிட்டதுக்கு நீ வர முடியாது.
எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருந்துச்சு, அதனால வர முடியல.
வேலை வச்சுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே பேசாண்டு. எனக்கு இப்ப டிவியை போட்டு உடச்சு வச்சிருக்கீங்க? இல்ல கேக்குறேன். அந்த மாதிரி அமைதியா உள்ள உட்காந்துட்டு போய் அதுக்குள்ள பக்கத்துல போய் உட்காந்துருக்கணும். இல்லாட்டி அவன் தொட்டியே தூங்கிட்டு இருக்கா, அவனை பாத்துக்கோன்னு சொல்லி தான் உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கேன். வீட்டுக்கு எந்த வேலையும் பாக்குறது இல்லை, எனக்கு எதுவும் பண்றது இல்ல, சும்மாவே இருக்குல்ல கையை வச்சுட்டு. இப்ப என்னதான் பண்ண நினைச்சிட்டு இருக்கீங்க? இது ஒரு இதா? ஆ? இப்ப என் காசு எங்க போறீங்க திடீர்னு? டிவில பிள்ளைங்க டிவி வச்சு எனக்கு பொழுது போயிட்டு நீங்க எனக்கு வேலைக்கு போயிருவீங்க. டிவி இருக்கனால அங்கே வேற கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்கணும். நான் படிக்க வேலையை பார்ப்பேன். டிவி உடச்சு வச்சிருக்கீங்க, யார் வாங்கி கொடுப்பா உங்களுக்கு? என்ன அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கீங்க? என்ன
இப்பவே கண்ணை கட்டுது.
என்ன செய்யணுன்ற? உட்கார கூட கூடாதா?
உட்கார்ந்து டிவி உடச்சிட்டீங்க, அதுக்கு ஏதாவது பண்ணுங்க, அதை எப்படி சரி பண்றதுன்னு சொல்லி பாருங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இப்படிதான் இருப்பீங்களா?
அது நான் உடஞ்சு வச்சு போனது போனதான், அவ்வளவுதான், ஒண்ணும் செய்ய முடியாது. அதை என்ன கையில என்ன கை நீட்டிட்டு இருக்க?
போன போனதா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? போன
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கட்டிட்டு இருக்கீங்க. என்ன எனக்கு புரியவே இல்லை. எதுக்கு கத்துறீங்க ஃபர்ஸ்ட்? கை கை உடச்சு கை அடிச்சு போயிடாம பாத்துக்கோங்க.
அடிச்சியா நீ?
நீங்க டிவியை உடச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு சம்மந்தமா தமிழ் பேசிட்டு இருக்கீங்க?
தெரியாம உடஞ்சிச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
வேணுமே நீங்க சண்டை இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சண்டை யாரு தம்பி? நீ தான் சண்டை இருக்கிற. தெரியாம உடச்சு சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
நீங்க தான் ஏங்க உடச்சிட்டு தெரியாம உடச்சிட்டு என்ன ஒரு ஒரு வேலை கேட்கிறேன், தெரியாம உடச்சிட்டு உடச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. இதான் வேலையா? சின்ன சின்ன குறையா உடச்சிட்டு இருக்கீங்க, சரின்னு சொல்லலாம். டிவியை உடச்சிட்டு இருக்கீங்க, வந்து வேண்டாம் பரவாயில்ல, நீங்க ஒரே தனியா மாற சொன்னா.
சரி, இப்ப எதுக்கு அழுகுற நீனு? ஆ?
நான் எதுவுமே உங்கள்கிட்ட பேசவே இல்லை. நீங்களும் உங்க டிவி சரி பண்ணிக்கோங்க.
ஏய், இதுக்கெல்லாம் போய் அழுவாங்க? டிவி சரியான சரி பண்ணிக்கலாம், எதுக்கு போய் எதுக்கு அழுதுட்டு இருக்க நீனு?
டிவி சரி பண்றது எதுக்கு நீங்க இப்படி பேசுறீங்க?
Don't worry, why are you crying?
ரொம்ப நான் தான் காலையில சொன்னாலும் நான் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, நீ காலையில நீ தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ.
கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிட்டு தானே போனேன். நான் தூங்குறா பக்கத்துல உட்கார்ந்து நான் போய் துணி படிச்சுட்டு வரேன் தானே போனேன். அதுக்கு இப்படி பண்ணலாமா? டிவி போனது நான் தான் பண்ணிட்டு ரொம்ப ஏன் மேல தப்பு தூக்கி போடுறீங்க, இப்படி பேசுறீங்க.
சரி தம்பி, விளையாட்டுக்கு மேல தெரியாம உடஞ்சு போச்சுன்னா நீ மறுபடியும் மறுபடியும் ஏன் உடச்சி ஏன் உடச்சி ஏன் உடச்சின்னு
சின்ன பிள்ளையா நீங்க? நான் கேக்குறேன்,
என்ன பொழப்பு?
எவ்வளவு நாள் தான் போட்டுக்கிட்டே போறது? ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எல்லாத்தையும் என்னைய வேற சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. டிவி போடுறது நீங்க
சரி அழுகாத. இப்ப எதுக்கு அழுகுற? தேவையில்லாம எதுக்கு அழுகுற? இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா?
அழுகிறவங்க தானே பேசிட்டு இருக்கீங்க. அழுக வச்சுட்டு தான் இருக்கிறீங்க நீங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க? என்ன நானும் வேலைக்கு போறேன், டிவி உடனே டக்குனு போய் மாத்துறதுக்கு எதுனால உங்களை தான் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. பண்றதே பண்ணி திமிரா வேற பேசுறீங்க. ஏதாவது கேள்வி கேட்டாலும் பதில் ஒழுங்காவும் பேசணும்.
நீ வாயை மூடியா இல்லையா? தேவையில்லாம மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்க.
நான் எதுவுமே பேசவே இல்லை. டிவி சரி பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். நீங்க இப்ப நீங்க சொல்லிதான் நாங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது எங்களுக்கு.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
மோதிரம் வச்சிருக்கல, மோதிரத்தை அடை வச்சு கொஞ்சம் போய் இது பண்ணிக்கலாம்.
ஆமா, அது ஒண்ணுதான் இருக்குன்னு அதையும் கொண்டு போய் அதை வச்சிருக்கேன்.
என்ன பண்றீங்க? ஐயோ, என் மோதிரம்.
அப்படியே டிவி வாங்கணும்னு அவசியம் இல்லை. எப்படியும் ஒரு டிவி பார்க்காம இருந்துருங்க. நீங்க வேணா டிவி பார்க்காம இருந்துக்கோங்க. நீங்க என்ன வீட்டுல அதிகமா டிவி பாக்குறீங்க? நாங்க எங்க பாக்குறோம்?
ஏன் நீ பாக்குறதே இல்லையா?
நாங்க பாட்டுக்கு தான் இருக்கோம். நீங்க தான் பார்த்து நீங்களே வாங்கி நீங்களே பார்த்து நீங்களே உடச்சிட்டீங்க மொத்தத்துல. எங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குல்ல கேக்குறேன். தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க. தேவையில்லாம படுறது, தேவையில்லாம பேசுறது எனக்கு கோபமா வருது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இப்ப எதுக்கே அழுகுற? அதான் சரி பண்ணிக்கலாம்னு தேவையில்லாம இப்ப நீ அழுதுட்டு இருக்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சும்மா தேவையில்லாம எதுக்கு பார்த்துட்டு இருக்க? டிவி தானே வாங்கிக்கலாம், இரு வேற டிவி வாங்கிக்கலாம்.
இப்படியே ஒவ்வொன்றா வாங்கிட்டே போக வேண்டியதா. வீட்டுல நமக்குன்னு எதுவுமே செய்யவே தேவையில்ல. ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு போக வேண்டியதா. இதை உடைச்சிட்டு ஏதாவது என்னால ஏதாவது இந்த வீட்டுல ஏதாவது உடையுதா? எப்ப பாருங்க ஏதாவது ஒண்ணு உடைச்சிட்டு உடைச்சு உடைச்சிட்டு திட்டுறதெல்லாம் என் மேல பலியை போட்டு என்னையே திட்டி அழுக வைக்கிறது.
இப்ப என்ன டிவியை சரி பண்ணணுமா?
ஆமா, டிவி இப்படி ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்க பிள்ளைங்க வச்சு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமாளிச்சு வீட்டுல இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? டிவி ஏதாவது போட்டு விட்டா அது பாட்டு உட்காந்து
தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய் உன்னதான்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னதான்டா உன்னதான்டா. டேய்
டிவி போட்டது நீங்க பேசுறதே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி பேசுறீங்க?
அப்ப நீ எப்படி பேசுனா நான் என்ன செய்யறது?
எதுக்கு இப்படி கத்தி கத்தி பேசுறீங்க ஃபர்ஸ்ட்? ஏன்னா நான் தப்பு பண்ண மாதிரி
இப்ப என்ன உனக்கு டிவியை சரி பண்ண அப்படித்தானே? ஆஹ் இதான் சரியாயிடுச்சு பாத்துக்கோ. இங்க பாரு, பிராங்க் பண்ணு சும்மா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரியாயிடுச்சியா? இங்க பாரியா, சரியாயிடுச்சு பாரு. இங்க பாரு,
ஏன் இப்படி லூஸ் மாதிரி பண்றீங்க?
இது சும்மா பிராங்க் பாரு. இங்க பாரு, இங்க பாரு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கேமரா பாருங்க, கேமரா பாரியா, அந்த அடிக்க பாரியா.
உண்மையிலேயே ரொம்ப டென்ஷன். போமா போங்க, ஃபர்ஸ்ட் என்கிட்ட பேசாதீங்க, தள்ளி போங்க.
ஆயா, இது சும்மா ஒரு பிராங்க் தான். ஆயா ஆயா ஆயா.
இதுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. டிவியில போய் யாராவது பண்ணுவாங்களா? திரும்ப மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. போங்க.
ஓகே, காலையில தான் டென்ஷன் ஆகல. ஏதாவது வீடியோ பண்ணலாமே நான் ஒரு ஐடியா வச்சிருந்தேன். பாத்தீங்கன்னா வீட்டுக்காரம்மா கொஞ்சம் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சு. இரு, முதல்ல இந்த இந்த டனுக்கு ரெட்டு கமத்திடுவோம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாப்ல, கொஞ்சம் அழுகவும் செஞ்சுட்டாப்ல. ஸோ இதுக்கு மேல வந்துட்டு நம்ம பிராங்க் பண்ண ஆரம்பிச்சோம்.
வீட்ல இருக்க ஒவ்வொரு பொருளும் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். அசால்ட்டா அதுல போய் பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணும் இல்ல, காலையில வந்துட்டு நீ ஒரு vlog பண்ணணும், ஏதாவது பண்ணணும், வீடியோ பண்ணணும். எனக்கு இந்த மைண்டே இல்லவே இல்ல. ஏன் இப்படி பண்ணீங்க? ஏன்னா இப்ப prank தான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதனாலதான். சரி, விடு, என்ஜாய் பண்ணு, அவ்வளவுதான். வீடியோ, நீங்க ஒரு வீடியோ பாத்துக்கங்க மக்களே, மக்களே. சரி, ஓகே ஓகே ஓகே, வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க, சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. என்னமோ பண்ணி வச்சிருக்காரு, வீடு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் பாட்டுக்கு லூசு மாதிரி இருக்கேன். ஆ ஆ சரி, ஆ, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. துணியை வச்சுட்டு இருந்தியா? ம், சரி. ம், பாய் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நல்லாவே வச்சு செஞ்சுட்டேன் என்னோட ஒய்ஃபை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க, ஏதாவது சேலஞ்ச் பண்ணுவேன்னு.
நான் முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு prank பண்ணி அவங்களுக்கு இந்த வீடியோ கிஃப்டா கொடுக்க போறேன்.
கிஃப்ட் அழுக வச்சாதான் மிச்சம் கிஃப்ட் எல்லாம் கிடையாது. லூஸ் மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு கத்துனதே கிடையாது வீட்டுல. இன்னைக்கு தான் புதுசா கத்திருக்காரு. எனக்கு ரொம்ப கோவம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அழுகே வந்துருச்சு சொல்ல போனா. கத்தி எதுவுமே சொல்லவே மாட்டாரு, ஃபர்ஸ்ட் டைம் கத்திருக்காரு. சரி பாப்போம், இப்படிதான் உண்மையில கோவப்பட்டா கத்துவார் போல.
சரி, ஓகே,
சரி ஓகே, வீடியோ பாருங்க, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நீங்க பாருங்க, இனிமே தான் நானுமே பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது பாருங்க, இப்ப கூட பேசவே விட மாட்டாரு. இன்னமும் ஆயிடுச்சு இன்னைக்கு, வேற ஒண்ணும் கிடையாது, என்னமோ ஆயிடுச்சு.
ஒண்ணும் இல்ல, ஒரு வீடியோ பண்ணணும்னு ஒரு ஆர்வத்துல இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் ரொம்பவே
அதுக்கான போன் எந்தாட்டம் ஆகாதீங்க, பார்க்க மாட்டாங்க.
கை வேற வலிக்கு, ரொம்ப நேரமா பிடிச்சிட்டு இருக்கனா.
நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மேலும் மேலும் வீடியோக்கள் உங்க மொபைல்ல வரணும் நோட்டிபிகேஷன் அப்படின்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க மறக்காம. நன்றி மக்களே. இன்னைக்கு இவருக்கு இருக்கு நைட்டு சாப்பாடு கிடையாது கண்டிப்பா.
சரி ஓகே மக்களே, பாய் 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 பாய். இதோட இந்த வீடியோ முடிகிறது. என் பொண்டாட்டியை சமாளிக்க வேண்டும்.